நல்லா தின்றீங்க ஷபானா பர்வீன்.
11 மணி.
கரெக்டாக கிரகணம் வந்து ஸ்டார்ட் ஆகி ரெட் ஆகிட்டு இருக்கு. இப்போ தின்னவே கூடாது. ஆனால் நல்லா மொக்க மொக்கன்னு மொக்குற. அது ஆப்பிளை தின்ற.
என் மனசு வெள்ள.
ஏ, ஆப்பிள் தின்றதுக்கும் மனசு வெள்ளைக்கும் சம்மந்தமே இல்லை. வாயை கிழிச்சிருவேன்.
இந்தா.
சும்மா ஏதாவது உளறாத. எனக்கு வேணாம். எதுக்கு உன் கூட்டி பெண்ணா நீ பாசத்துல கொடுக்கல. ஐயோ, நாம சாப்பிட்டு டைஜஷன் ஆகலாம், என்ன பண்றது, இவனுக்கும் டைஜஷன் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு கெட்ட எண்ணம். எதான் சொல்றேனே, கிரகணம் மேல இல்லை, இங்க இருக்குது. என்ன?
அதெல்லாம் சும்மா ஒரு வயசு.
பரவாயில்ல பரவாயில்ல.
இங்க பாரு.
ஏன் தெரியுமா, இன்னும் என்ன தெரியுமா, நான் என்ன தெரியுமா உனக்கு, எனக்கு வந்து ஐயோ வயிற்று வலிக்குமோ சாப்பிட்றோம் அப்படிங்கிறதா கொடுக்குறேன். என்னடி இப்படி தின்ற?
ஒரு கடி கடிடா.
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் பாசமா கொடுக்கும்போது அப்படி பண்ணாத.
இல்ல, நீ பாசமாவே கொடுக்கலையே.
ஒரே ஒரு கடி கடி.
நீ பாசமா கொடுக்கல சபானா பர்வீன், நீ பாசமாவே கொடுக்கல.
ஒரு கடி கடி.
ம். ஆ, போ போ. ம், இப்போ சந்தோஷம் தானே உனக்கு?
விழுங்கு.
கெட்ட என்னடி உனக்கு கெட்ட எண்ணம்.
விழுங்கு.
முழுங்குற முழுங்குற முழுங்குற. இந்த அங்க சூரியனா பூமியா அது?
கிரகம் பிடிச்சிருக்கும் போது சாப்பிட்டா வயிற்றுல சாப்பாடுலாம் புழு ஆயிடுமா?
டேய் வாய்க்கு தோவா தோவா பண்ணுமோ, தோவா தோவா சொல்லுமோ. நீ வேற, ஏற்கனவே நமக்கு நேரம் சூப்பரா இருக்குது. மெடிக்கல் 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 பிரச்சனையா போயிட்டே இருக்குது. ம், இது வேறயா? தோவா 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 சொல்லு சொல்லு, தோவா தோவா சொல்லு.
சாப்பிட்டியா? ஆ, சும்மாடா அதெல்லாம்.
பரவாயில்ல, தோபா தோபா சொல்லு, தோபா தோபா சொல்லு. ஆ, ஐயோ அப்படியே பிடிச்சிட்டு.
சாப்பிடவே மாட்டாங்கடா எல்லாரும்.
ஆ.
கிரகம் பிடிச்சிருக்கும் போது.
ம், ஹோட்டல்லாம் திறந்து வச்சிருக்காங்களே, எதுக்கு?
ம்ஹும்.
மூட்டாங்களா?
ஹோட்டல் காலியா இருக்கும் பாரு.
இதுக்கான பார்க்கறதுக்கு பைக் எடுத்துட்டு வெளில போயிட்டு அந்த தெருவில் ஒரு 4 நாய் படுத்து கிடக்கு. அதை தாண்டி போறதுக்குள்ள அவ்வளோதான், பிளாட் ஆயிடுவேன் நான்.
இன்னுமாடா நாய் பிடிச்சி போல.
குடிக்க தான் மாட்டுறாங்களே இந்த ஒவ்வொ குரூப் இருக்காங்க தெரியுமா? அந்த ஒவ்வொ குரூப்பு அவங்க வந்துட்டு ஏதாவது பண்ணி சொல்லிட்டே இருப்பானோ. ஐயோ.
அம்மா ஃப்ரெண்ட் அப்படிலாம் பேசாத.
நீ பேர்லாம் மென்ஷன் பண்ணாத, ரொம்ப தப்பு, சரியா? ஒரு நேற்று முந்தா நாள் போயிட்டு உன் மொபைல் உடஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு இந்த டிஸ்பிளே மாற்றுறதுக்காக போயிட்டு வாங்க வந்தோம் பாரு.
ம்.
ஐயோ, அந்த 11 மணிக்கு நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணி நம்ம வீட்டு கேட்டை திறக்கிறதுக்குள்ள உயிர் கையில் இல்லை. நல்ல வேளை ஒரு ஆட்டோ ஒன்று திரும்பிச்சு நம்ம சந்துக்குள்ள, அதை குச்சினே போயிட்டே வந்துட்டேன். இல்லைன்னு வச்சுக்கா கண்டிப்பாக நாய்க்கடி வாங்கிட்டு தான் வந்திருப்பேன். கடுப்பாகுது.
நாய் கறியா?
நாய்க்கடி. இவங்க
நாய் கறி வாங்கிட்டு வந்தா சமைச்சு
இவங்க பேசவும் முடியல, திட்டவும் முடியல, என்ன சொல்றதுன்னு தெரில. அவங்க என்னன்னா 11 மணிக்கு மேலே எதுக்கு அந்த தெருவுக்குள்ள போறீங்க அப்படிங்கிறாங்க. நைட்டு ஃபுல்லாக அவன் ஸ்விக்கி டெலிவரி வச்சிருக்கான். அவனா என்ன பைத்தியக்காரனா?
அவங்க கரெக்டா இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், ஸ்விக்கிக்காரன் டெலிவரிக்காரன் போடணும்.
ஒரு எமர்ஜென்சினா ஒருத்தன் தெருக்குள்ள போகவே மாட்டானா?
நீ எதுக்கு போகணும்?
இல்லை இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ மெடிசன் வாங்க போகணும், ஏதோ ஒன்று அதான் கேள்வி கேட்குறாங்க.
அதான் 11 மணி தான் போகணுமா?
எமர்ஜென்சி நம்ம போனதே இல்லை, நம்ம கூட்டு தூக்கிட்டு பைத்தியக்காரன் நீ எதுவும் பேசாத என்ன? நான் தெருவில் உள்ள நாயை ஏதாவது பண்ணுங்கடான்னா எல்லா நாயும் பிடிச்சி போய் நம்ம கொல்லவா சொன்னோம்? அதெல்லாம் இங்கே அவன் சொல்லலை. என்ன, நாயை கட்டுப்படுத்துங்க, பெரிய நாய் மாதிரி இருக்கு நாய்ங்களை கட்டுப்படுத்துங்க
நீ தான் வெறி நாய் மாதிரி பண்ற.
அப்படின்னு சொன்னா அதை விட்டானோ. ஐயோ இந்த ஆப்பிள் தின்னு ஏதோ கசக்குது சபானான்னு தெரில, தெரியுதா?
சாப்பிடக்கூடாதான். அதான்
சாப்பிடக்கூடாதான்னு சொல்லிட்டு காட்டு, அதை எடு, காட்டு காட்டு காட்டேன். சாப்பிடக்கூடாதான், சாப்பிடக்கூடாதுன்னு சாப்பிட்ட ஆப்பிள பாருங்க, இதான் சாப்பிடக்கூடாதா?
11 மணி.
கேவலமா கடிச்சு வச்சிருக்க சபானா.
ஏய், நிலா இப்போ நிலா ஆரஞ்சு கலர் ஆயிடுச்சேன். 11 மணிக்கு ஆயிடும்னு சொன்னாங்க.
ஆரஞ்சு இல்ல, blood moon, ரத்த கலர்ல ஆயிடுமா?
ஐயோ, பயமா இருக்கு. சாப்பிட்டேனே. ஐயோ, என்னமோ பண்ணுதே.
என்ன பண்ணுதா?
ஐயோ.
ஐயோ நான் வேற இன்னொரு ஃபிகரை வேற ரெடி பண்ணி வைக்கலையே. ஏய் கள்ளி, என்ன வாமிட் எடுக்கிற? நம்ம ஒண்ணுமே பண்ணலையே. ஏய் கிரகம் ஞாபகம் இருக்கா சந்திர கிரகணம் உனக்கு?
ஆமா ஆமா, வாழ்க்கையில மறக்கவே முடியாது. இப்படியே பட்டிருந்தேன்.
ஏதோ
அதுவும் 2:30 மணி வரைக்கும் இருந்தது.
ஏதோ ஒரு ஒருத்தன் ஏதோ பைத்தியக்காரன் சொல்லிட்டான், சந்திர கிரகணப்ப வந்து பிரெக்னென்ட் லேடிஸ்லாம் வந்துட்டு அப்படியே படுத்து கிடக்கணும்,
பாவம், இப்ப எத்தனை பிரெக்னென்ட் லேடிஸ் அப்படி இருக்காங்கன்னு தெரியல.
இல்ல அப்படியே படுத்து கிடக்கணும், திரும்பிடக்கூடாது. அப்படி திரும்பிட்டீங்க அப்படின்னா அந்த வயிற்றுல உள்ள குழந்தை வந்துட்டு இல்ல வயிற்றுல உள்ள குழந்தை வந்துட்டு என்ன ஆயிடும்?
இப்படி போட்டுருக்காங்க. இப்படி இப்படி பண்ணா குழந்தையோட ஸ்கின் அப்படி ஆயிடுமா? சொரிஞ்சா அப்படி சொறி சொறி ஆயிடுமா?
சொறி சொறி ஆயிடுமா. அதனால சொரியக்கூடாது, கை வைக்கக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, எழுந்திரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க இப்படி பண்ணா உள்ள உள்ள குழந்தைங்க இப்படி ஆயிடும்னு சொல்லி ஏதோ ஒரு பைத்தியக்காரன் கேன சொல்லிட்டான். அதனால அதையும் நம்பி தொலைஞ்சு வேற வழி இல்லாம இவளை போட்டு நான் பாடா படுத்தி வச்சேன்.
ஏய், இவ்வளவு நேரம் video எடுக்கிற லூஸ் நேரம் இல்லையேடா, அசிங்கமா இருக்கேன்டா.
லூஸ் ஹேர்லாம் விட வேண்டிய அவசியம் இல்லை, நீ லூஸு தானே. லூஸு வந்து எதுக்கு லூஸா இருக்கணும்? நீ உன்னை பார்த்தாலே பாரு,
அழகா இருக்கணும்.
நீ இப்பதான் அழகா இருக்கு உண்மையிலேயே. லூஸ் ஹேர்ல வந்து அழகா இருக்க. லூஸுக்கு லூஸ் ஹேர் கரெக்டா இருக்குது இல்ல?
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே,
தள்ளி போ. பல்லு விளக்கலையா?
துளி துளியாய் கண்ணீர் விடுவது ஏன்?
நைட்டு பல்லு விளக்கலையா நீ? ம், கண்ணீர் துளி துளியா என் கண்ணீர் விடுற. உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்னு துளி துளியா.
மானே மாங்குயிலே உன் மனசுல என்ன குறை?
ஏய்
பெத்த ஆத்தா போல் இருப்பேன், பூமியில் வாழும் வர.
என்ன பண்ற?
ஏ, வயிறு வலிக்குது ஆப்பிள் சாப்பிட்டோன்னே. ஐயோ, நம்ம பண்ணது
எங்க போறது? அத அழகா சிக்கல்ட்டு சனியில.
அழகா இருக்கு. ஏன் கண்ண குட்டி.
கண்ணு குட்டியா? ஏய் கழுட்டுத, கேவலமா இருக்குது.
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே.
கழுட்டுத, ஐயோ கை வேற வலிக்குதுத. கழட்டுத. இந்த மூடி ஒரு மாதிரி ஆயிடுந்த. இந்த சந்திரகிரகணத்துல அப்படிலாம் பண்ணக்கூடாது. அந்த ஐயோ
அது வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு தான், வெளியே இருக்கிற கோடாரிக்கு இல்ல.
கோடாரி ஏதோ கண்டென்ட் அச்சோ எதுக்கு முனையா பேசணும்னு சொல்லி இப்படிதான் சேனல்ல வேலை செய்யும் போது இப்படிதான்.
வெளியே இருக்கிற கோமாளிக்கு இல்ல.
இல்லை அதான் அதான் கோமாளி கோமாளி வார்த்தையெல்லாம் வழக்கொழிந்து போய் பல வருடங்கள் ஆகுது ஷபானா பர்வீன். தயவு செஞ்சு ஜென்சி கிட்ஸ் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு கத்துங்க.
ஆனா கோமாளி கோமாளி தானே.
சும்மா இந்த கோமாளி இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
என் மேல பேய் வந்துச்சு, ரொம்ப ஓவரா பண்ணாத, உன்னை சும்மா விட மாட்டேன்.
உன் மேல பேயெல்லாம் வந்திருக்கு. உண்மையிலேயே நீ பேய் அதானே வாழ்ந்துட்டு இருக்க.
உன்னை சும்மா விட மாட்டேன். ஒரு பெண்ணாகிய என்ன நீ கலாய்க்கிறியா? ஒரு பெண்ணு நான் சும்மாவா சொல்லு.
ஐயோ பைத்தியம். நைட்டு நேரத்துல சந்திரகிரகணம் பார்த்துட்டு இது ஏதோ பைத்தியமே ஓலையிட்டு இருக்குது.
ஆத்தா மலை ஏறிட்டா. ஓ
ஆத்தா மலையிட்டானா?
ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க படத்துல.
அது சாமித, இப்போ வந்து இது பேய்த. ஐயோ ஆத்தானா சாமி வந்தது வந்து மலை ஏறினது, பேய் ஏந்த மலை ஏறணும்?
இது ஆத்தாவும் பேயும் கலந்தது.
அதுவே கலப்படமா? ஒரிஜினலா எதுவுமே வராதா? கருமம். ஏற்கனவே நீ ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியாம 6 வருஷம் குடும்பம் நடத்திட்டு இருக்க. இதுல வேற ஆத்தாவான் பேயா. அது நீ முஸ்லீமு, ஆத்தா வந்துச்சுங்கிற.
ஏய், இப்போ moon இப்படி கருப்பாயிடுச்சே, மூணுல இருந்த பாட்டி என்ன ஆவாங்க?
அவங்க வந்து இன்னைக்கு லீவ், வெளில போயிருப்பாங்க. இன்னைக்கு சண்டே.
அப்ப சாயந்தரம் தான் நானும் என் பிள்ளையும் வாசனை வந்தது என் பிள்ளைக்கு, அதுல சிக்கன் பக்கோடா போடுறாங்கன்னு சொன்னாங்க என் புள்ள.
என்னடா புதுக்கதையா இருக்கு?
ஆமா, உளுந்து வடை தட்டிட்டு இருந்த பாட்டி திடீர்னு வந்து சிக்கன் பக்கோடா போட ஆரம்பிச்சிட்டாங்களாம் மூணுல. என் பிள்ளைக்கு வாசனை வந்திருக்கு, சிக்கன் பக்கோடா போடுறாங்க பாட்டி அப்படின்னு சொன்னான்.
ஓஹோ, பாட்டிக்கு வாசனை வரல, உனக்கும் உன் பிள்ளைக்கும் சிக்கன் பக்கோடா வாசனை வந்து என்னை போய் வாங்க வச்சு தின்னீங்க என்ன? அதுதான். ஷோ
எங்கடா சிக்கன் பக்கோடா வாங்கி கொடுத்தா?
தின்ன தின்ன மறந்துடாத.
எப்போ?
ஐயோ
ஐஸ்கிரீம் தான் வாங்கி கொடுத்தேன்,
அதையும் தின்னல்ல. என்ன ஐஸ்கிரீம் தின்ன?
Strawberry.
Strawberry ice cream 20 rupees only.
வேற பெருமை. அது ஒரு நாளா வாங்கி வந்துருக்கலாம்ல.
அதனால் 20 ருபீஸ்னால தான் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன். 60 ரூபா 70 ரூபா இருந்ததுன்னா இப்போ ஆடிட்டு இருப்பேன். ஏன் வாங்கி கொடுக்குறது? ஒரே ஒரு அட்வைஸ், தயவு செஞ்சு விஸ்கா மட்டும் படிக்காதீங்கடா.
ஆமா, ஏன்னா அரை மென்டல் ஆயிடுவீங்க எல்லாரும்.
வேலையே வேஸ்ட்டுடா. ஒழுங்கா சம்பளமே கொடுக்க மாட்டாங்க.
அதனாலதான் அரை மென்டல் ஆயிடுவாங்க. இது அரை மென்டல் கட்டிட்டு நான் கஷ்டப்பட்டேன்.
தேவையில்லாம ஏதாவது ஐடி கிட்டி படிச்சாம
ஏய், 11 மணி ஆயிடுச்சு, ரெட் கலர் ஆயிடுச்சா பார்க்கலாமா? இந்த தூங்குறோம், இந்த காலைல 6 மணிக்கு எழுந்திரிச்சு சமைக்கணும் உங்களுக்கு.
என்ன நம்ம வீட்டுக்கு லாக் படி அதெல்லாம் ஒன்றும் இல்லைதான்.
ஐயோ, வாமிட் வர மாதிரி இருக்கு. ஆப்பிள் சாப்பிட்டுட்டு வாமிட் வர மாதிரியே இருக்கு.
நைட் நேரத்தில் ஆப்பிள் சாப்பிடக்கூடாது. அதை போய் சாப்பிட்டீங்கன்னா அப்படி தான் இருக்கும். பிஸ்கட் இருக்கு, பிஸ்கட் தின்னலாம்ல, நீ செஞ்ச பிஸ்கட்டு.
ஐயோ, அது சாப்பிட்டா அது சாப்பிட்டேன்னா நான் அவ்வளவுதான், கத்தமும் கத்தமாயிடுவேன்.
அதை அந்த பிஸ்கட்டை எடுத்துட்டு போயிட்டு போராட்டத்துல கல் விடுவாங்கல்ல, அது மாதிரி விடலாம்.
இல்ல இல்ல.
எல்லாம் மடையில ஏத்தி.
அது ரெட் கலர் ஆயிடுச்சா பாரு, தூக்கம் வருது.
இப்போ நீ அதை பார்க்கறதே உட்காந்துருக்க, போய் பார்த்து தான் வாயண்டி.
தல்ல ஏந்திரிக்க முடியல.
தள்ளிட்டேன். எப்படி நகைச்சுவை கட் பண்ணிட்டா?
ஆ.